ஒய்ஃபு ஊருக்கு போயாச்சு. அது பக்கம் ஒரு சந்தோஷம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு பேச்சுலர் லைஃப் அப்படி நல்லாயிருக்கும். ஆனாலும் சூட்டுக்கு ரொம்ப கஷ்டம். இங்கே வருங்க. அது வேறு இன்றைக்கி நான் வேறு குக்கர் வச்சுருக்கேன். நாங்கள் பாருங்க, குக்கர் தெரியுதா? கத்தி நீட்டிட்டணும். குக்கர் தெரியுதா? குக்கரில் வச்சுட்டு சொன்னேன், நீ அவர் இருந்தானே 2 நாளைக்கு ஒரு தடவை கறி கிடைக்கும். நீ நமக்கு கறியும் கிடைக்க மாட்டேங்க, ஒன்றும் கிடைக்காது. முட்டைக்கே பெரு திண்டாட்டமாக இருக்குது. கடையில் போய் கேட்டோம்னா 20 ரூபா சொல்லுவான். சரி ரைட்டு அப்படின்ட்டு அவர்கிட்ட சொன்னேன். அப்போ நீ இந்த இருந்தால் கறி கிடைக்கும், இங்கே சமைச்சு சாப்பிட ஹோட்டலில் போய் சாப்பிட்டாலும் அந்த அளவுக்கு இதாக இருக்கா, ஒரு இதாக இருக்குது, எனக்கு சரியாக வரல அப்படின்னு. அப்போ அவ சொன்னா, அவள் இதான் ஜாக்குன்ட்டு அவ சொல்லுதா. இப்போ தெரியுதா பொண்டாட்டியோட அருமை? நம்ம என்ன சொன்னோம், அவ என்ன சொல்றான்னு பாருங்க. இப்போ அந்த கேப்பில் அவ சிந்து பாடுதா. நமக்கு கடும் கோபமாகி போச்சு. இருக்கிற டென்ஷன்ல ஏன்டி நீ இப்படி பேசுற? ஆமா நாங்கள் இருந்தா இல்லைன்னா உங்களுக்கு இப்போ தெரியுதுல, இப்போ கறி இல்லாமல் கிடைக்குங்களா அப்படின்னா கடும் கோபமாகி போச்சு. ஏன் இப்போ யூடியூப்ல பார்த்தா வைக்க தெரியாது நினச்சியா, நீ வைக்கிறேன்டி அப்படின்னு பெட்டை கட்டிட்டு 100 ரூபாய் கறி வாங்கிட்டு வந்துட்டேன். வாங்கிட்டு வந்துட்டு முதல் யூடியூப் பார்க்காம வச்சுட்டேன். இங்கே ஒரு குக்கரில் வச்சுட்டேன். அது வேற இப்போ கோழிக்கறி வந்து சீக்கிரம் வந்துருமா, அதான் வேற ஒரு விசில் வரப்போகுது, ஒரு விசிலோட எடுத்துடலான்னு இருக்கேன். அதுக்குதான் இப்போ தக்காளி இங்கே பாருங்க, இங்கே தூக்கி காமிக்கிறேன். தக்காளி ஒன்று, வெங்காயம் ஒரு 4-5. இந்த வெங்காயம் வாங்கி 2 மாதம் ஆச்சு, சமைக்கலல்ல, கடை கடையாக ஓடிடுச்சு. இஞ்சி 10 ரூபாய் கேட்டேன், அவன் பாருங்க 2 புழுக்க மாதிரி கொடுத்து வச்சிருக்கான். சரி அதை க்ளீன் பண்ணி இன்னைக்கு வந்து ஒரு இது பண்ணி நான் சபதத்தில் வந்து ஜெயிச்சே, சாரிங்க, சபதத்தில் வந்து நான் ஜெயிச்சே ஆகணும். வாடா கறி, நம்ம அங்கே ஒருத்தன் கறி வாங்கிட்டு வரதான் பார்த்துட்டான். மாப்பிள்ளை என்ன எப்படி இருக்க, சாப்பிட வரவா அப்படிங்க. ஓடு, மொண்டாட்டி இருக்கால போய் சமைச்சு தின்னு போ. இங்கே ஒரு இது பண்ண விட மாட்டேங்கிறாங்க. நம்ம முன்னேறலான்னு பார்த்தா குளிக்கணும் பாருங்க, மண்டே பாருங்க இப்படி நிறையா இருக்கோ. கொஞ்சம் வளர்ந்துட்டுனே நம்ம சும்மா நடிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு வாய்ப்பு தேடலான்னு தான் பார்ப்போம். யாராவது நம்ம மண்டையை பார்த்துட்டு கூப்பிடுவாங்களான்னு தான் நானும் ஏதாவது சும்மா ஷார்ட்ஸுன்னு பண்ணி பார்க்கேன். திறமை வேணும்ல என்ன, திறமை இருந்தால் தானே கூப்பிடுவாங்க. முயற்சி பண்ணுவோம். யார் கண்ணிலையாவது நம்ம ஒரு அஜித்து அவ்வளோ வேண்டாம், கொஞ்சம் தெரிஞ்சோம்னா கூப்பிட்டாங்கன்னா ஏதோ முயற்சி பண்ணி பார்க்கலாம். சரி நம்ம சமையலுக்கு வருவோம் அப்படின்ட்டு ஒரு பெட்டு கட்டிட்டு சமைக்கிறதுக்கு ரெடி ஆகிட்டேன். அதான் கறி வந்துக்கிட்டு கிடக்கு. வச்சுட்டு நாளைக்கு நைட் ஷிஃப்ட்டு தான், ஒன்றும் கவலை இல்லை. அதான் சேர்த்து வச்சுட்டேன். நம்ம சாப்பாடு ஊற வைக்கணும். வச்சுட்டு இப்போ அரிசி 50 ரூபா ஒரு கிலோ. அப்புறம் இந்த வெங்காயம் தக்காளி அதெல்லாம் 25 ரூபா, கறி 100 ரூபா. இப்போ பாருங்க அதுவே 200 ரூபா ஆச்சு. நான் 200 ரூபாய்க்கு சூப்பராக சாப்பிட்ருப்பேன். சரி ஒரு ரெண்டு நேரத்துக்கு வரும்னு வச்சுக்கோங்களேன். வீட்டு சாப்பாடு மாதிரி வராதுல்ல. இருந்தாலும் அவ்வளோ போட்டியில் ஜெயிக்கணுங்க. ஓவராக பேசிட்டா நம்ம கடும் கோவமாகி போச்சு. இருங்க நான் அந்த இஞ்சி வெட்டிட்டு இஞ்சி பேஸ்ட்டு அரைச்சிட்டு நான் மறுபடியும் லைனில் வரேன். என்ன கத்தியை வேற தூக்கிட்டு இருக்கேன். இங்கே பார்த்தீங்களா நம்ம வேக வச்ச கறி நல்லா வெந்துட்டு பார்த்தீங்களா? இதில் நான் ஒரு இது பண்ணேன் பாருங்க, தண்ணியே ஊற்றலை, ஆனாலுமே கறியில் பாருங்க எவ்வளோ இது இருக்குன்ட்டு. நான் அங்கனக்குள்ளே ஈரல்லாம் கிடக்கு பாருங்க. அப்படி இங்கே வாங்க, ஈரல் 2 கால் வாங்கினேன், அதை மறந்துட்டேன் தோல் உரிக்கிறதுக்காக. அப்புறம் உரிச்சிட்டு வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டிருக்கேன். இருங்க வார, அது கொஞ்சம் பிடிக்கிற மாதிரி இருக்குது. புகை வருதா? ஆமாம், ஒரு சாப்பாடு இருக்குடே. இருங்க வார என்ன ஒரு நிமிஷம் இருங்க, நான் இது உள்ளே தட்டிடுறேன். அப்புறம் இல்லைன்னா ஒரு மாதிரி அடி பிடிச்சிரும், இன்னும் அவ ஜெயிச்சு தொலைஞ்சிருவா. இப்போ வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, பெரிய மாஸ்டர்லாம் செய்வாங்கல்ல, அது மாதிரி தேவையில்லாத கொஞ்சம் இது வந்து கொஞ்சம் அடி பிடிச்சி இங்கே வருங்க. நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வந்து இது பண்ணணும், சும்மா சொல்லுவோம். அந்த இது பண்ணுற வரைக்கும் நம்ம வந்து இது பண்ணணும். இப்போ இதில் வந்து நம்மளும் ஓரளவு செஞ்சுட்டோம்ல அப்படியே, அதனால சும்மா இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் சொல்லுவோம். என்ன கறியை தட்டிட்டு சொல்லட்டா? இங்கே பாருங்க, நம்ம கறி தட்ட போகிறோம். உங்களுக்கு தெரியுதா? கறி தட்டியாச்சு. கறியை தட்டிட்டு இப்போ வந்து லைட்டாக இது பண்ணிடுவோம். இது வந்து இது திருச்சி மனோடைய வந்து இது என்ன சொல்லுவாங்க, ரெசிபி. ஆமாம், ரெசிபி, திருச்சி மனோ ரெசிபி. இதுக்கு வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா மசால் பொடி, சிக்கன் பொடி, அப்புறம் கொஞ்சம் ஒரு 1.5 ஸ்பூன், 100 கிலோ வச்சு, 100 கிலோ இல்லைங்க, 100 ரூபாய்க்கு கறி வாங்கினோம்னா கொஞ்சம் 1.5 ஸ்பூனு, ஐயோ சரி அது வேறு எழுதி வச்சேன். 1.5 ஸ்பூனு மசால் பொடி, 1.5 ஸ்பூனு இது, ஐயோ சும்மா சொன்னானே, தனியா தூள், அப்புறம் சிக்கன், அப்புறம் கொஞ்சோண்டு இது, இது வேறு மறந்து மறந்து போயிருது. சரி இருக்கட்டும். இந்த மாதிரி ஒரு 4 பொடி போட்டுக்கோங்க. போட்டுட்டு கலர் பத்தலையோ, இங்கே பாருங்க, கலர் பத்தலை நினைக்கிறேன். சரி இருக்கட்டும், இயற்கையான சாப்பாடுல அப்படித்தான் இருக்கும். இதெல்லாம் போட்டுட்டு எண்ணெய் ஊற்றி, கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றி அப்புறம் பெருஞ்சீரகம், அதுக்கப்புறம் கருவேப்பிலை, கொஞ்சோண்டு கருவேப்பிலை போட்டுருங்க. போட்டு அது நல்லா பொரிய வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். வெயிட் பண்ணதுக்கப்புறமா 100 ரூபா கறினா 100 ரூபான்னா ஒரு அரை கிலோ வரும். அதுக்கு வந்து ஒரு 4 சின்ன வெங்காயம், நம்மகிட்ட இருக்குது ரொம்ப குட்டி வெங்காயம், அதனால நான் 6 போட்டேன். இல்லை பெரிய வெங்காயம், சாரி மறந்துட்டேன். சின்ன வெங்காயம் போடலாம், பெரிய வெங்காயம் போடணும், அவ்வளோதான். என்ன அதுக்கப்புறம் தக்காளி ஒரு 1 1 1.5 தக்காளி இவ்வளோ பெருசுனா 1, இவ்வளோ பெருசு இருக்காதோ, இவ்வளோ பெருசுனா 1, இது சின்னதுன்னா 2 போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இஞ்சி கொஞ்சோண்டு, அப்புறம் இது பூண்டு ரெண்டையும் அரைச்சி வச்சுருங்க. அப்புறம் இது வெங்காயம் வெந்ததுக்கப்புறம் இதெல்லாம் போட மறந்துட்டேன் பார்த்தீங்களா, இது அது என்ன பட்டை, கறி மசால் பட்டை, இந்த இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் போடுங்க. அப்புறம் இந்த இதெல்லாம் போட்டு கொஞ்சம் இது பண்ணோடனே அப்புறம் இந்த இதெல்லாம் போடுங்க. இது என்ன சொன்னேன், வெங்காயம் தக்காளி, இது என்ன இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதை போட்டுருங்க. போட்டு இது கொஞ்சம் இதானோனையும் அதுக்கப்புறம் வேக வச்ச கறி இருக்குல்ல, அதை யார் இது இது வந்து நல்லா சமைக்க தெரிஞ்சவங்களுக்கு பிரச்சனை இல்லை. இது நம்மளை மாதிரி பேச்சுலர் இருக்கீங்க பார்த்தீங்களா, நீங்கள் ஒன்றும் யூடியூப் பாருங்கள், இல்லைன்னா நம்மளை ஃபாலோ பண்ணுங்கள். இதெல்லாம் போட்டுட்டு கொஞ்சம் நேரம் இப்போ கொதிய, ஆமாம் கொஞ்சம் கொதிய உப்பு போடுங்க. உப்பு தான் ரொம்ப முக்கியம், உப்புலனா நல்லா இருக்காது. கொஞ்சம் உப்பு போட்டு அதுக்கப்புறம் அப்படி சிம்மிலே வைங்க. இதில் ஒரே ஒரு விஷயம் நமக்கு என்னென்னா, சிம்மிலே வச்சா நல்லா வந்துடும், அப்படியே சாப்பிட சாஃப்டாக இருக்கும். அது மட்டும்தான் எனக்கு நல்லா தெரியும். ஏன்னா என் ஒய்ஃப் சொல்லுவாங்க அடிக்கடி. ஆனாலும் எவ்வளோதான் இதுவாக இருந்தாலும் உண்மையை ஒத்துக்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லைல்ல. என்ன ஆணும் பெண்ணும் சமம் தானே. என்னன்னா காலைல நம்ம வேலைக்கு போயிட்டு வாரது ஒன்று, இது வேற வறுக்குது.
இது வேலைக்கு போயிட்டு வந்துட்டு விளாண்டுட்டு வந்துட்டு இப்போ இங்கே பாருங்க டயர்டாக இருக்குது, துணி வேறு துவைக்கல, வேர்வையோடு இருக்கிறேன். சரி சமைச்சிட்டு இல்லைன்னா குளிச்சுட்டு வந்தேன்னா மறுபடியும் வேர்க்கும், மறுபடியும் குளிக்கணும். இந்த மண்டையை காய வைக்க பெரிய இங்கே பாருங்க எனக்கு நிறைய முடி இருக்குது இதா, அதனால் அதை காய வைக்க பெரிய ரிஸ்க்கான வேலை வேறு. இப்போ விளாண்டு வந்ததுனால இப்படி சுருங்கி கிடக்கான். குளிச்சுன்னு வச்சுக்கோங்க புஸ்ஸுமா தண்டி வந்துடும். ஆமாம், எங்கள் அப்பா என் வயசில் இப்படி தான் வச்சுருந்தாரு. சரி நான் வைப்போம் அப்படின்ட்டு வைப்பேன். எங்கள் அப்பா இல்லை என் கூட இப்போ இருந்தாலும் நான் எங்கள் அப்பாவும் நானும் சேர்ந்து ஒரு எங்கள் அப்பா என் வயசில் இருக்கும்போது எடுத்த ஃபோட்டோ அதை வச்சு நானும் வச்சுருக்கிறேன். உங்கள்கிட்ட காமிக்கட்டா? இங்கே வரேன்னு கொஞ்சம் கட் பண்ணு. அண்ணா தெரியுதா? இது இங்கே இருங்க வரேன், கேமரா வேறு எங்கே இருக்குன்னா இது எங்கள் அப்பா, இருங்க வரேன். இது நான். எங்கள் அப்பா 32 வயசு, நானும் 32 வயசுல நல்லா இருக்கும்ல. இது வந்து என் லைஃப்பில் என்னால் ஐயோ வரேன் ஒரு நிமிஷம் இருங்க வரேன். நம்ம வீட்டில் எல்லாம் தலைவர்கள் தான் இருப்பாங்க. அம்பேத்கர் யார் எப்படியும் போயிட்டு போவாங்க. நான் நல்லா ஒரு ஸ்போர்ட்ஸ் மேன், நல்லா விளையாடுவேன். தலைவர் காமராஜர், அம்பேத்கர் நமக்கு வந்து ரொம்ப பிடிச்சவங்க. இது எங்கள் அப்பா நல்லா இருக்கார்ல. ஆனால் எங்கள் அப்பா மாதிரியே தான் இருக்கிறேன்னு எல்லாரும் சொல்லுவாங்க. இந்த கறி வேகம் தொட்டி நம்ம கதையை சொல்லுவோம். அந்த ஃபோட்டோ அது என் ஒய்ஃப் வந்து என் பிறந்த நாளைக்கு வந்து எனக்கு வந்து ரொம்ப அன்பளிப்பாக கொடுத்தது. நல்லா மறக்கவே முடியாது. ஏன்னா நானே எதிர்பார்க்கல இது இந்த மாதிரி ஒரு ஃபோட்டோ நானும் எங்கள் அப்பாவும் இந்த வயசில் எடுத்தது. அதை நினைக்கையில எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்தது. அது நான் என்ன சொல்கிறது, நான் எதிரே பார்க்கல. உண்மையிலே நான் என் ஒய்ஃப் கிடச்சது ரொம்ப எனக்கு ரொம்ப ஒரு நான் புண்ணியம் தான் பண்ணியிருக்கணும். என் ஒய்ஃப் ரொம்ப நல்ல பொண்ணு. ஆனாலும் இப்படி சொல்லிட்டா சரி உண்மைதான் இருந்தாலும் அந்த நேரத்தில் நம்ம வந்து விட்டு கொடுக்க முடியாதுல்ல. அதனால கொஞ்சம் பந்தாவுக்கு சொல்லிட்டேன், செஞ்சிருவோம், அது வேறு விஷயம்னு வச்சுக்கோங்களேன் நீங்கள் உங்கள் சப்போர்ட்டில். ஆனாலும் துவைக்கணும். இந்த 7 வருஷமாக நானும் துவைக்கிறது வேலை, அப்புறம் எனக்கு ஒத்தையில சமைக்கிறது கூட பெரிய விஷயமா இருக்காதுங்க. என்னத்தையோ செய்வேன். ஆனால் அதுக்காண்டி இந்த பாத்திரம் கழுவுறது, துணி துவைக்கிறது, அதை காய போடுறது, அதை எடுத்து வைக்கிறது, அப்புறம் அதை மடித்து வைக்கிறது, அதுதாங்க எனக்கு ரொம்ப டென்ஷனான வேலை. சமைக்கிறத விட சமைக்கிறத கழுவுறோம் பாருங்க. ஒரு ஆளுக்கு சமைச்சிட்டு போய் பாத்திரம் கழுவுறதுக்குள்ள வந்து போயிடும். அப்புறம் வீடை கூட்டணும், குப்பையாளணும், அதில் ரெண்டு பறக்கும், முடி, அது என் முடி வேற நிறையா பறக்கும், நிறைய தொந்தரவு. பிள்ளைய வச்சுக்கிட்டு பெரிய கஷ்டம். அப்புறம் காய வைக்கணும், அப்புறம் அந்த நைட்டு பூச்சி தொல்லை இல்லாமல் பார்த்துக்கணும். இருந்தாலும் பெண்கள் தான் இல்லை, அது ஒத்துக்க வேண்டிய விஷயம்தான். சரி இராப்பா பேசிட்டு என்னடா இப்படி சொல்கிறான்னு நினச்சிக்காதீங்க. பெண்கள் இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் என் ஒய்ஃப் தான் ஜெயிச்சிட்டாங்க, ஒத்துக்கிறேன். இருந்தாலும் நம்ம இதில் நம்ம வந்து கரெக்டாக இருந்துக்கணும். அதுக்குன்னு ரொம்ப இது பண்ணிட்டோம்னா ஓவராக பண்ணிடுவாங்கல்ல. சரி நம்ம இப்போ சமையல் ரெடி ஆகிட்டான் பார்ப்போன்னே. கொஞ்சம் உப்பு காணலை, கறி ரொம்ப வெந்துட்டான். இப்போ கிண்டவே எனக்கு பயமாக இருக்குது. இங்கே வருங்க, ஐயோ சி கறி வந்து போச்சுங்க. ரொம்ப வைக்கக்கூடாதுன்னு நமக்கு தெரியல, எப்படி கிண்டன்னு கூட நமக்கு தெரியல. எலும்பு வேற. ஐயோ என் பொண்ணு அடிக்கடி அச்சோ அச்சோ ரொம்ப அந்த கதையாகி போச்சு, கடைசியில் இப்படி ஆகி போச்சு.
இதை பார்க்கையில் எனக்கு என்ன ஞாபகம் வருதுன்னா, உங்கள்கிட்ட காமிக்கவா? காமிக்கிறேன் பாருங்க. கறி குழம்புலாம் நல்லா தான் வந்திருக்கு. ஆனால் அங்கே பாருங்களேன், இதில் இருந்த கறியை காணோம், இதில் இருந்த கறியை காணோம். ஆக்சுவலாக இந்த ஒன்று தான் கொஞ்சம் நல்லாயிருக்கு. ஈரல்னால வறட்சி நிற்கி எல்லாமே சல்லி சல்லியாக வடிவேல் சொல்லுற மாதிரி அந்த கறியை ஆயிடுச்சு. கொஞ்சம் இது நல்லாவே ஆயிட்டு. ஆனாலும் நல்ல கறியாக எடுத்து வச்சு என் பொண்டாட்டிட்ட பேர் வாங்கிடுவேன். எப்படியோங்க செஞ்சாச்சு, நம்ம தான் சாப்பிடணும். இந்த பாத்திரத்தை கழுவ போகிறேன். பாத்திரத்தை கழுவிட்டு சோறு பொங்கணும். அது மணி 9,000. அப்புறம் துவைக்கணும். எனக்கு வந்து அவ்வளோதான். சரி மக்களே, இதை நான் நல்லா சமைச்சு சாப்பிட்றேன். நீங்களும் சாப்பிடுங்க. டயர்டாகிடுச்சு, கண்ணெல்லாம் உள்ளே போயிடுச்சு பாருங்களேன். இருங்க வரேன், கேமரா பார்க்குறேன். டயர்டாக ஆயிடுச்சு. சரி ஓகே, பொண்டாட்டி ஜெயிச்சுட்டா விடுங்க, நம்மளும் கொஞ்சம் ஜெயிச்சிருக்கோம். சரி ஓகே ரைட்டு, பார்ப்போமா அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இன்றைக்கி செஞ்சதை உங்களுக்கு போட்டேன். இந்த மாதிரி சபதம் போடுறது ஒரு விஷயம், பார்த்து போடுங்க, அவ்வளோதானே. சரிட்டா, அடுத்த வீடியோவில் பார்ப்பேன்னு.
ஒரு வழியா கறி குழம்பு ஏதோ இங்கே பாருங்களேன், எல்லாம் உடஞ்சி போச்சு. சாப்பிட்றேன். நீங்கள் இதை மாதிரி செய்யாமல் நல்லா செஞ்சு சாப்பிடுங்க நண்பர்களே. அடுத்த வீடியோவில் பார்ப்போமா. என்னடா கொடுமாடா இது.